வணக்கம். இன்னைக்கு விவசாயத்துறையில ஒரு புதுமையான கருவியை அறிமுகப்படுத்தி உங்களுக்கும் பயனுள்ள வகையில, உங்களை சுத்தியுள்ள விவசாயிகளுக்கு பயனுள்ள வகையில கருவியை அறிமுகப்படுத்த விருப்பப்பட்டீங்கனால் எங்களோட நெல் நடவு இயந்திரம் ஒரு சரியான தீர்வா இருக்கும். இன்னைக்கு வந்து இந்த துறையில அடுத்த 10 வருடத்துக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு. உதாரணத்துக்கு இந்த மிஷினை பயன்படுத்தி ஒரு நாளைக்கு 30,000 ரூபாய் வரைக்கும் வருமானம் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இதுக்கு செலவுன்னு பார்க்கும்போது டிரைவருக்கு வந்து ட்ரேயின் அடிப்படையில ட்ரேக்கு 3 ரூபா கொடுக்குறோம். ஒரு ஹெல்ப்பர் இருந்தா போதும், ஒரு நாளைக்கு 500 ரூபா கொடுத்தா போதும். செலவுன்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு 6 ரூபா 7 ரூபா செலவை போக மீதி வந்து நிகர லாபமா ஒரு நாளைக்கு 30,000 ரூபா வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எங்களோட குபோட்டா மிஷின்ல ஹெச்பி அதிகப்படுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம 6 in 1 சுவிட்ச் கொடுத்துருக்குறோம். இது மாதிரி பல புதிய மாற்றத்தை எங்களோட மிஷின்ல அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இந்த கருவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பெருமளவுல லாபகரமான ஒரு தொழிலா இருக்கும். உதாரணத்துக்கு இந்த கருவியை பயன்படுத்தி நீங்க 3 மாசத்துல, அதாவது 3ல இருந்து 4 மாதத்துக்குள்ள ஒரு சீசன்லயே போட்ட முதலீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இந்த கருவியை பத்தி மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டாலோ, அதை கமர்ஷியல் பாயிண்ட் லாபகரமான எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கனாலோ எங்களை கிளைகளை தொடர்பு கொள்ளுங்க. அல்ல கீழே ஒரு நம்பரை தொடர்பு பண்ணினா எங்க ஆட்கள் உங்களுக்கு தேவையான கடன் உதவியை கொடுத்து ஏற்பாடு பண்ணி கொடுத்து உங்களுக்கு இந்த மிஷினை டெலிவரி பண்றதுக்கான அத்தனை வேலைகளையும் செஞ்சு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. நன்றி, வணக்கம்.